உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய தடம் வலையொலி தொடர்ந்து அதில் காணொலிகள் போட முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிற காரணத்தால் இந்த புதிய himlar என்கிற வலையொலியை ஆரம்பித்திருக்கிறோம். எல்லோரும் நம்முடைய himlar வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேர் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜி என்ன ஆனார்னே தெரியல. செந்தில் பாலாஜி திமுகவினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சராக இருந்தவர். மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக திமுகவை கைப்பற்ற போகிற ஒரு நபர் என்று பலராலும் பேசப்பட்ட ஒரு நபர் தான். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு போட்டியாக செந்தில் பாலாஜி வருவார் என்கிற பேச்சுகள் எல்லாம் இருந்த சூழல்ல தான் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 320 நாட்கள் சிறையில் இருக்கிறார். 320 நாட்கள் ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சராக இருந்தவர் சிறையில் இருக்கிறார். அவருக்கு ஜாமீன் கூட கிடைக்கல அப்படின்னா ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு செந்தில் பாலாஜி போட்டியாக வந்து விடுவார் என்கிற காரணத்திற்காக திமுக தலைமையே செந்தில் பாலாஜியை திட்டமிட்டு அவரை வெளியே கொண்டு வருவதற்கான சரியான ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் எதுவும் எடுக்கவில்லையோ என்கிற பார்வையும் பேச்சுகளும் மக்கள் மத்தியிலே தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. உண்மையிலே என்னதான் நடந்து வருகிறது? செந்தில் பாலாஜி அவர்கள் 320 நாட்களாக ஏன் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை என்கிற செய்திகளை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. நேற்றைய தினமும் இன்றைய தினமும் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு மீதான அந்த விசாரணை நடைபெறும். அந்த விசாரணை முடிவில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிவிடும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். செந்தில் பாலாஜியும் எதிர்பார்த்திருப்பார். நேற்றைய தினம் என்ன நடந்தது, இன்றைய தினம் என்ன நடந்தது என்பது பற்றி தான் நம்ம பேச போறோம். செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமலாக்கத்துறை அவருக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் சோதனை நடத்தி அவர் கைது செய்யப்பட்டார். அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்று சொல்லி எங்கெல்லாம் மனுக்களை போட முடியுமோ, ஜாமீன் குறித்து மனுக்களை போட முடியுமோ அங்கெல்லாம் மனுக்களை போட்டார்கள், வழக்கு பதிவு எல்லாம் செய்தார்கள். ஆனாலும் இப்போது வரைக்கும் செந்தில் பாலாஜியினுடைய அந்த ஜாமீன் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஜாமீன் மனு மீதான அந்த விசாரணை மாண்புமிகு நீதியரசர்கள் அபய் எஸ் ஓகா மற்றும் மாண்புமிகு உஜல் புயன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வருகிறது. அப்ப அமலாக்கத்துறை சார்பாக மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர் ஆஜராகி அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வேற ஒரு முக்கியமான வழக்கு விசாரணை வர இருப்பதால் இந்த செந்தில் பாலாஜியினுடைய இந்த வழக்கினுடைய விசாரணையை விடுமுறை முடிந்து நீங்க நடத்துங்க, அது வரைக்கும் இந்த வழக்கினுடைய விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர், ஐயா ஏற்கனவே 320 நாள் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார், இதுக்கு மேல இருக்க முடியாது ஐயா, நீங்க வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும்னா நீங்க செந்தில் பாலாஜிக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி நீங்க வழக்கை தள்ளி வைங்க என்று செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் பேசுறாரு. உடனே துஷார் மேத்தா, அதாவது அமலாக்கத்துறை வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சாராம்சங்கள் எல்லாம் ஏற்கனவே இவங்க சொன்னதுதான், ஏற்கனவே இவர்கள் உயர்நீதிமன்றத்துல எல்லாம் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்து உயர்நீதிமன்றம் இவர்களுடைய ஜாமீன் மனுக்களை எல்லாம் நிராகரித்து விட்டது, அதனால இந்த வழக்கை உடனே எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை என்று அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர்கள் வாதாட, உடனே செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர், அதெல்லாம் இல்லைங்க, உயர்நீதிமன்றத்தில் இதுக்கு முன்னாடி நாங்க ஜாமீன் மனு தாக்கல் செய்யறப்போ செந்தில் பாலாஜிக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை எல்லாம் செய்யல, ஆனால் இப்போ அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறாங்க, பைபாஸ் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறாங்க, அதனால உடனடியாக அவரை வந்து ஜாமீன்ல வெளியிடணும், 320 நாள் சாதாரண விஷயம் இல்லைங்க என்று செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் பேச உடனடியாக மாண்புமிகு நீதியரசர்கள் குறுக்கிட்டு 320 நாள் சிறையில் இருக்கிறதெல்லாம் ஜாமீன் கொடுப்பதற்கான ஒரு காரணமா வராது. எத்தனையோ வழக்குகளில் 2 ஆண்டு காலம் 3 ஆண்டு காலம் வரைக்கும் ஜாமீன் கிடைக்காமல் நிறைய பேர் சிறையில் இருக்கிறாங்க. மருத்துவ காரணங்களை சொல்லுங்கள், அது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த 320 நாள் இருக்கிறாரு, அதெல்லாம் ஒரு காரணமாக கருதப்படாது என்று மாண்புமிகு நீதியரசர்கள் சொல்லி நாளைய தினம் இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெறும் என்று சொல்லியிருந்தாங்க. அப்ப இன்றைய தினம் வழக்கினுடைய விசாரணை வருகிறது. எப்படியாவது ஜாமீன் பெற்று விடலாம் என்கிற கனவில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுடைய கனவில் இன்றைய தினமும் மண்ணள்ளி போட்டிருக்கிறது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா இன்றைய தினம் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், எனக்கு இன்னொரு வழக்கு, முக்கியமான வழக்கு இருக்கு, அதாவது செந்தில் பாலாஜி வழக்கெல்லாம் ஒரு வழக்கே இல்லை, ஒரு மேட்டரே இல்லை என்பது போன்றுதான் அவர் பேசியிருந்தார். எனக்கு இன்னொரு மிக முக்கியமான வழக்கு இருக்கிற காரணத்தால அந்த வழக்கில் நான் ஆஜராக வேண்டிய காரணத்தால் இந்த வழக்கை நீங்கள் மாற்றி வையுங்கள் என்று எப்படி நேற்றை சொன்னாரோ அதே போல் இன்றைய தினம் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கில் அமலாக்கத்துறையினர் வழக்கறிஞர் ஆஜராகல. மாறாக அமலாக்கத்துறை தரப்பு ஒரு கோரிக்கை வைத்தது. துஷார் மேத்தா வந்து ஏற்கனவே இன்னொரு சிறப்பு வழக்கினுடைய விசாரணைக்கு வந்து அவர் ஆஜராகி இருப்பதால் இந்த வழக்கில் வந்து அவரால் ஆஜராக முடியவில்லை. எனவே இந்த விடுமுறை காலம் முடிந்து நீங்கள் வழக்கினுடைய விசாரணை வையுங்கள் என்று அமலாக்கத்துறை தரப்பு இன்றைக்கும் கோரிக்கை வைத்தது. இறுதியில் செந்தில் பாலாஜியினுடைய கோரிக்கையை நிராகரித்துவிட்டு அமலாக்கத்துறையினுடைய கோரிக்கையான விடுமுறை முடிந்து வழக்கினுடைய விசாரணை வைக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை ஏற்ற மாண்புமிகு நீதியரசர்கள் வருகிற ஜூலை மாதம் 10ஆம் தேதிக்கு செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்கினுடைய விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள். அதாவது இன்னும் ஒரு 40 நாளுக்கு மேல செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்துதான் ஆக வேண்டும். அதாவது ஓராண்டு காலத்திற்கு மேலாக அவர் சிறையில் தான் இருக்க போகிறார் என்பதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இன்றைய தினம் 320 நாள் முடிஞ்சிடுச்சு. அடுத்து 350 60 நாளை கடந்து இந்த வழக்கு செல்ல போகிறது. ஓராண்டு காலம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்காத இந்த உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், இந்த நீதிமன்றங்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறை இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவடைந்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜி வெளியே வருவார் நம்புறீங்களா? செந்தில் பாலாஜிக்கு எதிராக எந்த விதமான ஆதாரமும் இல்லை, எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, பொய் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்றுதான் திமுகவை சார்ந்தவர்கள் ஆரம்பத்தில் பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பேசுறதில்லை. செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக பேசுவதெல்லாம் பார்க்கவே முடியவில்லை திமுகவை சார்ந்தவர்கள். எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் எப்படி நீதிமன்றம் ஒரு ஜாமீன் கொடுக்கறதுக்கு கூட யோசிக்கும்? ஏன் இப்படி தள்ளுபடி செய்யப்படுகிறது? ஒவ்வொரு முறையும் இவருடைய ஜாமீன் ஒத்திவைக்கப்படுகிறது, இல்லை என்றால் நிராகரிக்கப்படுகிறது. அப்ப செந்தில் பாலாஜியினுடைய வழக்கில் அமலாக்கத்துறையிடம் ஏதோ வலுவான ஆதாரங்கள் இருக்கிறது, உச்சநீதிமன்றம் அதை நம்புகிறது. அப்படிதான் நம்ம இதை எடுத்து பார்க்க வேண்டி இருக்கிறது. அதை தாண்டி செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் இன்னமும் வரல. அவரும் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக தலைமறைவாக இருக்கிறார். அவரும் வரவில்லை. அநேகமாக செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி எப்போ சரணடைகிறாரோ அப்போதான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், தெரியல. ஒருவேளை செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி வந்ததற்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து கூட சிறையில் இருக்கலாம். வாழ்நாள் முழுக்க சிறையில் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கிற பேச்சுகள் தான் பரவலாக இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது.